கலித்தொகை - மருதக் கலி இணை இரண்டு ஏய்ந்து ஒத்த முகை நாப்பண் பிறிது யாதும் துணை இன்றித் தளைவிட்ட தாமரை தனி மலர் திருமுகம் இறைஞ்சினள் வீழ்பவர்க்கு இணை பவழ் அரி மதர் மழை கண் நீர் அலர்முலை மேல் தெறிப்ப போல் தகை மலர்ப் பழனத்த புள் ஒற்ற ஒசிந்து ஒல்கி மிக நனி சேர்ந்த அம் முகைமிசை அம் மலர் அக இதழ்த் தன் பனி உறைத்தரும் ஊர். கேள், தன் தளிர் தகை பூத்ததாது எழில் நலம் செலக் கொண்டு நீ மாறிய கவின் பெறல் வேண்டேன்மன். உண்டாதல் சாலா என் உயிர் சாதல் உணர்ந்து நின் பெண்டு எனப் பிறர் கூறும் பழி மாறப் பெறுகற்பின் பொன் எனப் பசந்த கண்போது எழில் நலம் செல தொல் நலம் இழந்த கண் துயில் பெறல் வேண்டேன்மன் நின் அணங்கு உற்றவர் நீ செய்யும் கொடுமைகள் என்னுழை வந்து நொந்து உறையாமை பெறுகற்பின் மாசு அற மண் உற்ற மணி ஏசும் இருங் கூந்தல் வீ சேர்ந்து வண்டு ஆர்க்கும் கவின் பெறல் வேண்டேன்மன் நோய் சேர்ந்து திறம் பண்ணி நின் பாணன் எமனை நீ சேர்ந்த இல் வினாய் வாராமை பெறுகற்பின். ஆங்கக்கடைய நின் மார்பு தோயலம் என்னும் இடையும் நிறையும் எளிதோ நிற்காணின் கடவுபு கைத்தங்கா நெஞ்சு என்னும் தம்மோடு உடன் வாழ் பகை உடையார்க்கு. இரண்டு இதழ்கள் இணைந்து இருந்த ஒரு தாமரை மொட்டின் நடுவே வேறு துணையின்றி தனித்து மலர்ந்த ஒரு தாமரை மலர் ஒரு பெண் தான் விரும்பும் ஆடனுக்காக முகம் குனிந்து வருந்தும் போது மையிட்ட அவளது அழகிய கண்களிலிருந்து நீர் அவளது அகன்ற மார்பின் மேல் தெறிப்பது போல அழகிய மலர்கள் நிறைந்த வயலில் ஒரு பறவை கொத்துவதால் அசைந்து வளைந்து மிக அருகிலிருந்த தாமரை மொட்டின் மேல் மலர்ந்த தாமரையின் உள்ளிதழ்களில் இருந்த குளிர்ந்த பனித்துளிகளை உதிர்க்கும் தலைவனே. கேள், குளிர்ந்த தளிரின் அழகும் பூத்த மகரந்த பொடியின் வசீகரமும் கெடும்படி நீ பரத்தையரோடு சேர்ந்து மாறிவிட்டாயே, அந்த அழகை நான் மீண்டும் பெற விரும்ப மாட்டேன். இவள் உன் மனைவி என்று பிறர் கூறும் பழிச்சொல் நீங்குமானால் என் உயிர் தங்குவது அரிதாகி சாகப் போகிறது என்பதை உணர்ந்து அந்த அழகை நான் மீண்டும் பெறுவேன். பொன்னைப் போல பசலை படர்ந்த என் கண்கள் பூக்களின் அழகை இழந்தன. முன்பு இருந்த அழகை இழந்த இந்த கண்கள் துயில் பெறுவதையும் நான் விரும்ப மாட்டேன். உன்னால் வருத்தமுற்ற மற்ற பெண்கள் பரத்தையர்கள் நீ செய்யும் கொடுமைகளை என்னிடம் வந்து வருத்தத்தோடு கூறாமல் இருக்குமானால் என் கண்கள் துயில் பெறும். குறைபாடில்லாமல் நிலத்தில் பட்டதும் நீலமணியைப் போல பளபளக்கும் என் கரிய கூந்தல் பூக்களுடன் கலந்து வண்டுகள் மொய்க்கும் அழகைப் பெற நான் விரும்ப மாட்டேன். ஆனால் நோய் வந்தை போல வருத்தமான செய்திகளைச் சொல்லி உன் பாணன் தூதுவன் நீ பரத்தையருடன் தங்கியிருந்த வீட்டைப் பற்றி விசாரிக்க என் வீட்டிற்கு வராமல் இருக்குமானால் என் கூந்தல் அந்த அழகைப் பெறும். அப்படியிருந்தும் நாங்கள் மற்ற பரத்தையர் போல உன் மார்பைத் தழுவமாட்டோம் என்று நாங்கள் மன உறுதி கொண்டு சொல்வோம்.
ஆனால் உன்னை காணும்போது மன உறுதியும் ஒழுக்கமும் நிலைத்திருப்பது எளிதானதா? நம்முடன் வாழும் பகைமையுடைய நெஞ்சத்தைக் கொண்டவர்களுக்கு, அதாவது தலைவன் மீது கோபம் கொண்டாலும் அவனை பார்த்ததும் மனதை கட்டுப்படுத்த முடியாத தலைவியர்க்கு மனம் விரைவாகச் சென்று அவன் மார்பைத் தழுவும். சுருக்கம்: தலைவன் பரத்தையருடன் வாழ்வதால் தலைவி தன் அழகையும் தூக்கத்தையும் சமூக மரியாதையையும் இழந்து வாடுகிறாள். அவர் திருந்தி அவமானப் பழி நீங்கினால் மட்டுமே இழந்தவற்றை மீண்டும் பெறுவேன் என்கிறாள். தலைவன் மீது எவ்வளவு கோபம் கொண்டாலும் அவரைக் கண்டதும் தன்னையும் அறியாமல் மனம் அவரை அணைக்க விரும்புவதாகவும் தனது மனதை அடக்க இயலவில்லை எனவும் தன் துயரத்தை வெளிப்படுத்துகிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.